வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் கிடச்சிது. இதில் வந்து நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக வந்து நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நடந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். இதில் வந்து நமக்கு ரெண்டு வாட்டி எழுதிட்டு ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்ப வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெனிஃபிட்டாக கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிருந்து ஒரு நல்ல வின்னிங் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதான் நடந்துச்சு. நமக்கு இன்றைக்கி என்ன வந்துச்சு, நூற்றி நாற்பத்தி எட்டுன்னு வந்துச்சு இல்லையா? நம்ம என்ன சொன்னோம் நேற்று, கண்டிப்பாக வந்து நாலாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்தால் கண்டிப்பாக நாலாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவே இருந்துச்சு அதை மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, ஏழு நூ ஃபஸ்ட்டு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நூற்றி இருபத்தி நாலுன்னு அடித்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி பதினஞ்சுன்னு அடித்தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு. இதில் வந்து தப்பு தப்பாக தான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம அதை மாற்றி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது மாதிரி தான் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னமும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நம்பர்கள் கொண்டு வரோம். அதுலேயும் குறிப்பாக பிசி போர்டில் யாருக்காச்சும் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் பிசி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கும் ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குங்க. இந்த பெண்டிங் நம்பர்லாம் ஒன்று ஒன்றா பார்த்தா தான் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்க முடியும். அதுலேயே வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் பாருங்கள், ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒன்றாம் நம்பருடைய சங்கதி. அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங். அப்போ ஏழு பதினொன்று இருபத்தி ஏழு மூணு போர்டுமே ரெண்டு போர்டு பெண்டிங், ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. ஏழாம் நம்பர் வந்து இருபத்தி ஏழு நாளாக நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது ரெண்டாம் நம்பர். சரிங்களா? நாளைக்கு மேபி சி போர்டில் கூட ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா அப்படி தான் நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் கனெக்ட் பண்ணும்போது நமக்கு நாளைக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங், அதாவது பதிமூணு நாளாக ஏ போர்டுலேயும் அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு பதினாறு நாளாக பெண்டிங்லேயும் இருக்குது. அப்போ அந்த ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரை கணக்கு வச்சு தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்லணும்னா, ஒருவேளை மூணாம் நம்பருக்கும் நாளைக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் மூணாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் இன்றைக்கி வந்துருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் இன்னும் ஒரு நாள் பெண்டிங் இருக்குது. ஏன்னா இந்த மாதம்லாம் நாலாம் நம்பர் எடுத்துட்டாங்க. ரெண்டு டைம் வந்து பி போர்டில் பாருங்கள், வரிசையாக வச்சுக்கிறாங்க பாருங்கள். பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று, அதே மாதிரி ஏ போர்டில் ஒன்றா நம்பர் வச்சுட்டாங்க. அதே மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக இதை பேஸை வச்சு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினொன்று, பி போர்டில் வந்து பத்து, சி போர்டில் வந்து ரெண்டு. சரிங்களா? இப்போ ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது. அஞ்சாம் நம்பரும் பாருங்கள், மூணாம் நம்பரும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக, அடுத்து அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. மூணாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு, அது அஞ்சாம் நம்பர். சரிங்களா? அதனால சொல்கிறோம், அதை பேஸாக வச்சு தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? யாருக்காச்சும் கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா பாருங்கள். அடுத்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து நாலு. அதில் ஒரு போர்டு தான் பெண்டிங் இருக்குது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றாம் நம்பரை தவிர மற்றது எல்லாமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கா, அடுத்து மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கா, நாலாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ஆறாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. அடுத்து ஏழாம் நம்பர் பாருங்கள். ஏழாம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏழாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு போன நே ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஏழாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. ஒரு நாற்பத்தி நாலு நாளாக இருந்த ஏழாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது ஏழாம் நம்பர். அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக இருக்குது. சி போர்டில் இன்றைக்கி கூட வந்துருந்துச்சு ரெண்டு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்பது நாளாக அஞ்சு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு நாளாக இருக்குது. சி போர்டுலேயும் நமக்கு ஒரு பன்னெண்டு நாளாக இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இது நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அடுத்தது அதே தான் ஜீரோ. ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் மூணு. இன்றைக்கி நாளைக்கு வரக்கூடிய நம்பர் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஜீரோ அதே மாதிரி ஒன் இருபது நாளாக நமக்கு பி போர்டில் வராமல் நிற்கிது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு நாளாக வராமல் நிற்கிது. ஆல்மோஸ்ட் நமக்கு பெண்டிங் நம்பரில் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் அதிகமாக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வந்து ஒரு முப்பத்தி மூணு ஒரு பன்னெண்டுங்கிற நம்பரு. அது போக ஏ போர்டுலேயும் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங்கில் தான் இருக்குது. ஒன்பதாம் நம்பரும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்னென்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதுலேயும் குறிப்பாக பிசி போர்டில் நம்ம ஒரு சில நம்பர் சொன்னோமே, அது என்னங்கிறத பார்க்குறோம். முதல்ல ஆல் போர்டில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நூற்றி நாற்பத்தி எட்டு. இதுக்கு ஆவரேஜாக ஒரு சில நம்பர்கள் கொடுத்தாலே நீங்கள் வின்னிங் வந்துடும். அதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் நூற்றி நாற்பத்தி எட்டுங்கும் போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக இதை விட சின்ன நம்பர், எட்டாம் நம்பரோட சின்ன நம்பரு, நாலாம் நம்பரோட கொஞ்சம் பெரிய நம்பரு, அதே மாதிரி ஒன்றாம் நம்பரோட அதிகமான பெரிய நம்பரு.
இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம்? அதிகமாக வந்து நமக்கு இந்த ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு இன்றைக்கி. இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இதுக்கு மேலே வந்து நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். சரிங்களா? அதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு, இந்த நூற்றி நாற்பத்தி எட்டுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஏழாம் நம்பர் கொண்டு வரோம். ஏன் ஏழாம் நம்பர்னால் ஒன்றுக்கு ஏழுன்னு ஆடலாம் ஒன்று. ரெண்டாவது நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் பேசிக்காக கிடைக்கக்கூடிய நம்பர் தான். அந்த மாதிரி எதுவும் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றுக்கு ஏழு, நாலுக்கு ஏழு, எட்டுக்கு ஏழு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன கொடுக்குறோன்னா பாருங்கள், ஏழு ஏழு ஏழுன்னு கொடுத்துருக்கோமா. இப்போ நாலாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் வரும், ஒன்றாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் வரும். அது கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் வச்சா கூட ஓரளவுக்கு போதும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. எட்டாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் வருங்க. எட்டாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ஏழாம் நம்பர் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பருக்கு நீங்கள் சொல்ல வேணாம், எப்பயுமே ஏழாம் நம்பர் வரும், அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் அப்படி தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக. அடுத்து வந்து நம்ம என்ன கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஒன்றுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு, எட்டுக்கு எட்டுன்னு திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் திரும்ப அதே இடத்துல ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வந்து வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான வா வாய்ப்புங்கிறது அடுத்த ட்ராவலையும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இந்த எடுத்துங்க. அடுத்து வந்து நமக்கு ஜீரோ, ஒன்றுக்கு ஜீரோ, நாலுக்கு ஜீரோ, எட்டுக்கு ஜீரோ. ஏன் எட்டாம் நம்பருக்கு ஜீரோ கொடுக்குறீங்க அப்படின்னு எனக்கு என்னமோ இந்த ட்ராவில் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ வர மாதிரி காமிக்குது, இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் தாராளமாக எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு நம்பருக்கான வாய்ப்புகளும் மறுபடியும் அதே இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஜீரோ, நாலுக்கு ஜீரோ, எட்டுக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி தான் இன்னொரு நம்பர் ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதனால் ஒன்பதாம் நம்பரை கொண்டு வரேன். ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதம் ஆடவே இல்லை அதிகமாக, போன மாதமும் அதிகமாக ஆடலை. அதே தான் ஒன்றுக்கு ஒன்பது, நாலுக்கு ஒன்பது, எட்டுக்கு ஒன்பது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மாதிரி வரதா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அந்த நம்பரை கொண்டு வரேன். ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் மூணு போர்டு பெண்டிங் கிட்டத்தட்ட இருக்குது. ஆல்மோஸ்ட் மூணு போர்டு கிட்டத்தட்ட பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? ஆமாம், மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா போன மாதத்தில் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் எங்கேயாச்சும் ஆடுனாங்களான்னா கண்டிப்பாக ஆடலை. எப்போ ஆடிக்கிறாங்கன்னா நமக்கு இருபதாந்தேதி ஆடினாங்க. அதுலேருந்து இன்ன வரைக்கும் நமக்கு ஆடலை. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்து ஆடுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றா ஒன்றாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பர் செட் ஆகலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பருக்கும் சொல்ல வேணாம், ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்காக செட் ஆகும். ஏன்னா நாலுடைய பவரே ஒன்பது தான். அதனால் நீங்கள் அதை அப்படி எடுத்துக்கலாம். அது போக ப்ளஸ் வந்து எட்டாம் நம்பருக்கும் ஒன்பது நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த நாலு நம்பருமே ரொம்ப எக்ஸாக்ட், அதாவது ஏழு எட்டு ஜீரோ ஒன்பதுங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும்னு ட்ரை பண்ணி பாருங்கள்.